வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கு ஒரு சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் பொரியல் ஒன்று போட போகிறேன். பாருங்கள் மீன், இந்த மீன் என்ன மீனுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு பேர் தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் நண்பர்களே. இன்றைக்கி மீன் பொரியல் தான் போட போகிறேன். வாங்க வீடியோ முழுசாக பாருங்கள். பாருங்கள், கடலை மாவு 2 ஸ்பூன், மிளகுத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் பாருங்கள் மூணையும் போடுறேன். உப்புத்தூள் 1 ஸ்பூன், அதையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விடலாம். பாருங்கள் நண்பர்களே, எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு விட்டாச்சு. இன்னொரு பாதி புழிஞ்சலாம். ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுருக்கேன். புழிஞ்சு விட்டாச்சு. கடலை மாவு, மிளகுத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஒரு எலுமிச்சம்பழம், உப்பு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. வாங்க தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதை நல்லா கிண்டிக்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்கள், மீனை போடுறேன். பாருங்கள், மீன் போட்டிருக்கேன். நல்லா பெரட்டி ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்க, நல்லா பெரட்டியாச்சு. பெரட்டியாச்சாச்சு. ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, மீனை போட்ட மீன் பொரியுது. மீன் பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இது என்ன மீன் பேர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. எனக்கு இதில் பேர் தெரியாது. சூப்பரான சுவையான மீன் பொரியல். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. அப்படியே மீன் பொரியட்டும் நண்பர்களே. மீனை பிரட்டி போட்டுக்கலாம்.
மீனை பிரட்டி போட்டாச்சு நண்பர்களே. பாருங்க, மீன் நல்லா வெந்திருக்கு. அடுத்த சைடு வந்துச்சுன்னா இறக்கிடலாம். மீன் பொரியல் முடிஞ்சது நண்பர்களே. பாருங்க, மீன் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன் பொரியல் முடிஞ்சது நண்பர்களே. பாருங்க, சுவையான மீன் பொரியல் முடிஞ்சது. மீன் பொரியல் முடிஞ்சது நண்பர்களே. மீன் பொரியல் முடிஞ்சது. வாங்க சாப்பிடலாம். வீடியோ முழுசாக பாருங்க. மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.